عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله الطاهرين وأصحابه المجتهدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: انطلق فإن الله يثبت لسانك ويهدي قلبك، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய இந்த நிகழ்வின் தலைவர் ஹஜ்ரத் கிப்லா அவர்களுக்கும், தமிழ் மாநில ஜமாத் உலமாவினுடைய தகுதி வாய்ந்த தலைவர் நம்முடைய உஸ்தாத் பெருந்தகை ஹஜ்ரத் அவர்களுக்கும், மன்றத்தின் கௌரவ தலைவர் உட்பட நமது மதரசாவினுடைய அனைத்து உஸ்தாதுமார்கள், பள்ளி கல்வி ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய சலாமனை சலாமை முகமனை சொல்லியவனாக என்னுடைய வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அருமை மாணவர்களை, நாம எந்த இபாதத், எந்த வணக்கத்தை செய்தாலும் அதை அந்த வணக்கத்திற்கான முறைப்படி செய்தால்தான் அந்த வணக்கம் வணக்கமாக மாறும். தொழுகையாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், எந்த இபாதத்தாக இருந்தாலும் அதற்கென ஒரு முறை உண்டு, அதற்காக சில நிபந்தனைகள் உண்டு. அந்த முறைகள் நிபந்தனைகளை பேணினால்தான் அது இபாதத்தாக ஆகும். அதே போன்றுதான் நாம் நிகழ்த்தக்கூடிய பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கின்ற அல்லது பயிற்சி பெறப்போகின்ற ஹுத்பா பிரசங்கம், பேச்சாற்றல் இருக்கின்றத, இதுவும் ஒரு இஸ்லாத்துல ஒரு இபாதத் தான். இபாதத்தின் வணக்கத்தின் ஒரு பகுதி. ஜும்மால ஹுத்பா பிரசங்கம் ஜும்மாவினுடைய ஒரு பகுதி, ஒரு அமல். இரண்டு பெருநாள் தொழுகையிலும் ஹுத்பா பிரசங்கம் என்பது ஒரு அமல், இபாதத்தினுடைய ஒரு பகுதி. மழை தொழுகையாக இருக்கட்டும், கிரகண தொழுகையாக இருக்கட்டும், இவைகளிலெல்லாம் ஹுத்பா பிரசங்கம் ஒரு அமல், ஒரு பகுதி. ஹஜ்ஜில அரஃபாத் தினத்தில மன்னர் அவர்கள் அல்லது மன்னருடைய பிரதிநிதி அவர்கள் ஹுத்பா கொடுப்பது ஒரு அமல், ஒரு அது ஒரு இபாதத்து. மாணவர்களே, அருமை மாணவர்களே, அப்போ நாம் பேச பயிற்சி பெறுகின்ற இந்த ஹுத்பா என்பது இருக்கின்றத, அது ஒரு இபாதத் என்பதை அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஏனைய எல்லா இபாத இபாதத்துகளையும் வணக்கங்களையும் முறையாக சரியாக செய்தால் தான் அது முழுமை பெறுமோ, அதே போலதான் இந்த ஹுத்பா பிரசங்கம் என்பதையும் நாம் அதற்கான முறை, அதற்கான நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நம்முடைய ஹுத்பா பிரசங்கத்தை, உரைகளை, பேச்சை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹுத்பா பிரசங்கத்துக்கு பேச்சுக்கு ரெண்டு அடிப்படைகளை சொல்லித்தராங்க. ரஅசுல் ஹதாபதி அத்தபஉ வ அமூதுஹா அத்துர்பத்து அப்படின்னு சொல்லி கிதாப்ல ஒரு செய்தி எழுதுறாங்க. ஹுத்பா பிரசங்கத்திற்கு தலையாய விஷயம் அத்தபஉன்னு சொல்லி சொல்றாங்க. இயல்புகளை முன்னால் இருப்பவர்களுடைய மனநிலைக்கு தக்கவாறு நம்முடைய பேச்சை அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம பேச்சு நம் எதிரில் உள்ளவர்களுடைய மனோநிலையை அறிந்து தெரிந்து அவர்களை உற்சாகப்படுத்துற மாதிரி, ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கணும். அவங்கள சோர்வடைய செய்திடக்கூடாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது அதுல பேச்சுக்கு தூணை போல நல்ல அதை தாங்கி நிற்கக்கூடிய, அந்த பேச்சாற்றலை தாங்கி நிற்கக்கூடிய விஷயம் அத்துர்பத், தைரியம் சொல்லி சொல்றாங்க. கூட்டத்தை பார்க்கவும் கால்கள் அப்படியே ஆடக்கூடாது, அப்படியே நடுங்கிறது, உள்ளுக்குள்ள பதஷ்டம், என்ன பேசுவோம் ஏது பேசுவோம், பயமே இருக்கக்கூடாது, துணிஞ்சு பேசுகிறான். இந்த ரெண்டும் பேச்சாற்றலுக்கு முக்கியம் என்பதாக சொல்கின்றார்கள். முதலாவது அத்தபஉ, எதிரில் உள்ளவர்களை இயல்பை அறிந்து தெரிந்து அவர்களை ஆர்வப்படுத்துற மாதிரி பேசணும், சோர்வடைகிற மாதிரி பேசக்கூடாது. ரெண்டாவது தைரியமாக பேசணும். அருமை மாணவர்களே, சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எப்பொழுது அல்லாஹு தஆலா நபித்துவத்தை நுபுவத்தை கொடுத்தானோ உடனடியாக சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்கிட்ட ரெண்டு துவா கேட்டாங்க. ரெண்டு துவா. முதல் துவா, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய முடிச்சை நீ அவிழ்த்து விடுவாயாக, அப்பொழுதுதான் நான் சொல்லும் விஷயங்களை, பேசும் விஷயங்களை என்னுடைய உம்மத்தார், என்னுடைய கூட்டத்தார் யஃப்கஹு கௌலி புரிவார்கள். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட முதல் துவா.
எப்ப நபித்துவம் கிடைச்சிட்டோ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இனி நாம் அம்ரும் பில் மஅரூஃப் வன் நஹி அனில் முன்கர், நல்லதை ஏவணும் தீமையை தடுக்கணும். இதற்கு நா வன்மை பேச்சாற்றல் ரொம்ப முக்கியம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நாவுல கொஞ்சம் திக்கு இருந்துச்சு. அதனால் அவர்கள் யோசித்தார்கள், இந்த திக்கு வாயோடு நான் என் உம்மத்தாரிடம் பேசும்போது அவர்கள் புரிவதில் விளங்குவதில் குறைபாடு உண்டாகிவிடும். உடனடியாக அல்லாஹ்ட்ட கேட்டதுவா, யா அல்லாஹ் வஹ்லுல் உக்தா என் வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, என் நாவில் உள்ள யா அல்லாஹ் இந்த கொன்னலை, என் நாவில் உள்ள இந்த முடிச்சை நீ அவிழ்த்திடு ரப்பே. அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். அது ஏற்றுக்கொண்டாங்கிறதுக்கு ஒரு சான்று நான் சொல்லுவேன். இன்னொரு துவா சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்ட துவா, வ அஹி ஹாரூன் ஹுவ அஃஸஹு மின்னி லிசானா ஃபஅர்சிலுஹு மஇ. என்னுடைய சகோதரர் ஹாரூன் இருக்கிறாரே, என்னை விட ஆக தெல்ல தெளிவாக ஆக அழகாக பேசக்கூடியவர். யா அல்லாஹ் இந்த நபித்துவ காரியத்தில் என்னோடு அவரையும் அனுப்பி வை. என்னை விட அழகாக பேசக்கூடிய பேச்சாற்றல் உள்ளவர், இந்த நபித்துவ பணிக்கு எனக்கு உறுதுணையாக இருப்பதற்காக என் சகோதரர் ஹாரூனையும் என்னோடு அனுப்பி வை. அல்லாஹ் தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். பெருமக்களே, அருமை மாணவர்களே, நபித்துவ நபிமார்களுக்கு நாவன்மை முக்கியம். அந்த நபித்துவ பணியை செய்ய இருக்கின்ற நமக்கும் நாவன்மை இருக்கின்றத ரொம்ப ரொம்ப முக்கியம். நபிமார்கள் கேட்ட துவாவை போல நாமளும் கேட்டு பழகணும். முதல்ல முயற்சி செய்யணும் நாவன்மையை கூர்மைப்படுத்துவதற்காக, சீர்படுத்துவதற்காக. ரெண்டாவது முயற்சியுடன் அல்லாஹ்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கேட்டதை போல துவா கேட்கணும். யா அல்லாஹ், என் நாவுல கொன்னல் இருக்கு, நீ அதை அவிழ்த்திடு யா அல்லாஹ், அப்பதான் என் உம்மத்தார்கள் என் பேச்சை விளங்குவார்கள் சொல்லி அல்லாஹ்ட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதும் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டான். எப்பேற்பட்ட பேச்சாற்றலை அதற்கு பிறகு ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான்னு சொல்லி சொன்னா, நம்ம குர்ஆன்ல படிக்கிறோமே, ஹலிர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹிலர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை போய் நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை போய் நீங்க போய் அவர்கள்ட்ட போய் அந்த இல்ம லதுன்னியை நீங்க இப்ப கத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான காரணம் என்ன தெரியுமா? இது மாதிரி ஒரு சபையில ஒரு சபையில சபை சமயத்தில் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பேசுகிறார்கள், உரையாடுகின்றார்கள், பிரசங்கம் செய்கின்றார்கள். அந்த பேச்சின் உச்சம் எப்படி இருந்தது என்று சொன்னால், அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவர் கேட்டாரா, சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய சமூகத்தை சார்ந்த அவங்களுடைய உம்மத்தை சார்ந்த ஒருத்தர் கேட்டார், ஹல் ஃபில் ஹல் ஃபில் அர்லி அஹதுன் அஅலமு மின்க யா நபி அல்லாஹ். நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபி அவர்களே, எவ்வளவு அழகாக பேசுகிறீர்கள், எவ்வளவு ஆழமான விஷயங்களை சொல்லித் தருகிறீர்கள். இந்த பூமியில இன்றைய தினம் உங்களை விட யாராவது இல்மாலி கல்வி கொடுக்கப்பட்டவர்கள் இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த பேச்சில மயங்கி, அந்த பேச்சினுடைய உச்சம் அப்படியே தன்னை லயித்து கேட்டாரு, இவ்வளவு அழகாக இவ்வளவு ஆழமான விஷயங்களை பேசுகிறீர்களே நபி அல்லாஹ், இன்னைக்கு இந்த பூமியில உங்களை விட ஒரு இல்மாலி இருக்க முடியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம் பேச்சில தாமே மயங்கி சொன்னாங்க, இல்ல இருக்க முடியாதுன்ட்டாங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா சொன்னா, நீங்க போய் என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டா, ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை போய் பாருங்க, அவங்க இல்மு தனி அப்படின்னு. இப்போ துவா என்பது இருக்கின்றது, பேச்சாற்றல் என்பது நம்ம அது தொழில் என்று அல்ல, அதை வந்து நம்முடைய திறமை என்பது அல்ல, அது இஸ்லாத்துல ஒரு இபாதத், வணக்கத்தின் ஒரு அங்கம். எல்லா எல்லா அமல்களையும் நான் சரியாக செய்வதை போல இந்த இபாதத்தையும் நான் சரியாக செய்ய வேண்டும், அதற்காக வேண்டி எனக்கு நாவன்மை தான் சொல்லி முதல்ல அல்லாஹ்ட்ட துவா கேட்டேன். அருமை மாணவர்களை, ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு, ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு அப்பதான் ஹஜ்ஜு ஹஜ்ஜுடைய சட்டங்கள் ஹஜ்ஜுடைய சட்டங்கள் ஹரம் தொடர்பான சட்டங்கள்லாம் இறங்குது. சூரத்து தௌபா இறங்குது, சூரத்து பராத்து தௌபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களை கூப்பிட்டு, அலி அவர்களை இங்க சூரா தௌபா இறங்கி இருக்கின்றது, இந்த சூறாவை கொண்டு போய் நீங்க ஹஜ்ஜுடைய காலத்துல ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முன்னால், குறிப்பாக மக்கா வாசிகளுக்கு முன்னால இதில் உள்ள சட்டத்தை நீங்க ஓதி காட்டுங்க, சொல்லி காட்டுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அலி அல்லாஹ் தஆலா தயங்குனாங்களாம், யா ரசூலல்லாஹ், எனக்கு பேச்சு சரிவர வராது, நான் இந்த காரியத்திற்கு பொருத்தமாக என்னை கருதல, அதனால தாங்க என்னை மன்னிக்க வேண்டும், என்னைய நீங்க விட்டுருங்க, யாரையாவது அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அலி அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அனுமதி கேட்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய ஆயத்து, இந்த சட்டத்தை கண்டிப்பாக ஓதி காட்டணும், எடுத்து வைக்கணும் மக்களுக்கு முன்னாடி. ஒன்றும் கட்டாயம் நான் போகணும் அல்லது நீங்க போகணும், ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தமாக சொன்னதும் சையதுனா அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு, யா ரசூலல்லாஹ், தாங்க நான் இல்லாட்டா நீங்க தான் அந்த சிரமத்தை எடுக்கணும்னா நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி மறுக்காமல் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கிளம்பி சென்றார்கள். அவர்கள் புறப்படும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டாங்களாம். அவர்கள் கூப்பிட்டு சொன்னாங்களா, இன் தலீக், இப்ப நீங்க போங்க, ஃபஇன்னல்லாஹ யுஸப்பித்து லிசானக வ யஹ்தி கல்பக. அவர்களுடைய சையதுனா அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களுடைய திருவாயில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது திருக்கரத்தை வைத்து ஒரு துஆ செய்தார்கள். ஃபஇன்னல்லாஹ யுஸப்பித்து லிசானக, உங்க நாவன்மை அல்லாஹ் தஆலா சரிப்படுத்துவான். வ யஹ்தி கல்பக, உங்களுடைய கல்வை உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா நேர்படுத்துவான் சொல்லி துஆ செய்து அனுப்பினார்கள். இந்த ஹதீஸின் கீழ் அறிஞர்கள் எழுதுறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களுடைய திருவாயில் தமது திருக்கரத்தை வைத்து செய்த துஆ, அதற்கு பின்னால செய்த அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு அவர்களுக்கு தனி பேச்சாற்றலை அல்லாஹ் வழங்கினான் என்பதாக உலமா பெருமக்கள் அறிஞர்கள் ஒரு செய்தி எழுதுகிறார். அருமை மாணவர்களே, ஒரு இபாதத் பேச்சாற்றல் என்பது, ஹுத்பா என்பது ஒரு இபாதத். நம்முடைய நபி, நம்முடைய மூதாதையர்கள், நபிமார்கள், சஹாபாக்கள், சாலிஹின்கள்ட்ட அல்லாஹ்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டார். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சிறி சொல்லி முடித்துக் கொள்றேன். இன்னைக்கு நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் சின்ன சின்ன வயசுக்காரங்க, நாம என்ன செய்திட போறோம் அப்படின்னு நினைக்க கூடாது. இன்னைக்கு பேச்சாளர்களா இருக்கக்கூடிய நம்முடைய நம்முடைய வழிகாட்டிகள், ஒரு காலம் வரும், ஒரு இடைவெளி வரும், அவர்களுக்கும் நமக்குமான ஒரு இடைவெளி. அந்த காலகட்டத்தில் இந்த சமூகத்திற்கு அந்த இடைவெளியை நிரப்பக்கூடிய தேவை, அந்த பொறுப்பு நம்மள்ட்ட தான் இருக்கும். அப்ப நாம அதற்காக அந்த காலகட்டத்தை, அந்த இடைவெளிக்கு இப்போதே தயாராகணும். சையதுனா உஸ்மான கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஹிலாஃபத்துல அவர்கள் வீட்டுல முற்றுகை முற்றுகையிடப்பட்டிருக்கின்றார்கள், வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய காலத்துல வந்துட்டு அவங்க தான் அமீருல் முஃமினீன் ஹலீஃபா, அவங்க தான் போய் ஹஜ்ஜில அரஃபால குத்துபா கொடுக்கணும். ஆனா அவர்கள் வீட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், போக முடியாது. சையதுனா உஸ்மான கனி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஹலீஃபாவா பிரதிநிதியாக அங்கே குத்துபா கொடுக்க சென்றவர்கள் ஹஜ்ஜுடைய அரஃபாவுல, அரஃபா தினத்துல, அரஃபா மைதானத்துல பிரசங்கம் செய்வதற்காக சென்றவர்கள் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. சின்ன வயசு தான் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அரஃபா மைதானத்துல சென்று ஒரு அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு பிரசங்கம் செய்தார்கள். கிதாபுல எழுதப்படுது, அந்த பிரசங்கத்தை அந்த காலத்தில் துருக்கியை சார்ந்த துருக்கியர்களும் தைலமீனாக நாட்டை சார்ந்தவர்களும் கேட்டிருந்தார்கள் என்று சொன்னால், இந்த இரண்டு நாட்டை சார்ந்தவர்களும் உடனடியாக இஸ்லாத்திற்கு வந்திருப்பார்கள். அந்த அளவிற்கு சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உரை மிக அற்புதமாக இருந்ததுன்னு சொல்லி கிதாபுல எழுதுறாங்க. பெருமக்களே, மாணவர்களே, அப்படிப்பட்ட ஒரு இடைவெளி சையதுனா உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கலந்து கொள்ள முடியல.
அந்த இடத்தை நிரப்ப வேண்டிய பொறுப்பு சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா உங்களுடைய கைகளுக்கு வந்தபோது அந்த பொறுப்பை சரியாக செய்தார்கள், செப்பன நிறைவுபடுத்தினார்கள். அதே போல ஒரு காலகட்டம் நமக்கும் வர இருக்கின்றது. நம்முடைய தேவை இந்த உம்மத்திற்கு, நம்முடைய சேவை இந்த உம்மத்திற்கு தேவை. அந்த இடைவெளி, அந்த காலகட்டத்திற்கு இப்போதே மாணவர் பருவத்திலேயே தயாராகிவிட வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு வாய்ப்பை எனக்கும் உங்களுக்குமாக தந்து அருள வேண்டும் என்ற துவாவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.